கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் ஆண்டில் வந்து ஆசிட் அட்டாக், திராவக வீச்சு சம்பந்தமாக ஒரு ஆராய்ச்சி மேற்கொண்டு அது அது ரிலேட்டடாக ஒரு கட்டுரை எழுதி, அந்த கட்டுரை அமெரிக்காவில் உள்ள Academy of Criminal Justice Sciences என்கிற அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அமெரிக்காவிற்கு அமெரிக்காவிற்கு சென்று வந்தேன். அது அட்டாக் எப் அந்த இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிட் அட்டாக் வந்து மூலமாக பாதிக்கப்பட்டவர்கள் வந்து இந்தியா முழுவதுமே இருக்காங்க. அவங்களையெல்லாம் போய் சந்தித்து அவங்களுக்கு இந்த எப்படி நடந்துச்சு, அதனால் அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இன்டர்வியூ மாதிரி, ஒரு நேர்காணல் மாதிரி எடுத்து ஒரு கள ஆய்வு மாதிரி செய்து அதன் மூலமாக ஒரு கட்டுரையை எழுதினேன். இதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தலையிலிருந்து ஒரு தோல் வரைக்கும், ஒரு முகத்துக்குள்ளே மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொருவருமே மீன் குறைந்தபட்சம் இருபதுலேருந்து அதிகபட்சமாக நாற்பது சர்ஜரி வரைக்கும் அறுவை சிகிச்சைகள் அவங்களுக்கு நடந்திருக்கு. ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அவங்களுக்கு அறுவை சிகிச்சைகள் நடந்திருக்கு. திராவகம் படும் பொழுது நம்மளுடைய முகம் வந்து மெழுகு போல உருகி அப்படியே போயிடுது. அப்போ இந்த மூக்கு பகுதி மட்டும் உருகி அந்த இடத்துல அவங்களுக்கு இரண்டு துளைகள் மட்டும்தான் இருக்குது. அந்த துளைகளை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்காக ஒரு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளணும். கிட்டத்தட்ட ஒரு நான்கு அறுவை சிகிச்சைகள் இந்த மூக்கு பகுதிக்கு மட்டுமே தேவைப்படுது. அந்த காயம் ஆறுறதுக்கு உண்டான இது வந்து காலகட்டம் பார்த்திங்கன்னா ஆறு மாதத்திலிருந்து ஒரு வருடம் வரைக்கும் போகுது. இன்னொன்று, அந்த அறுவை சிகிச்சை மேற்கொள்றதுக்கு உண்டான அந்த தேவைப்படக்கூடிய அந்த சதைகள் இதெல்லாம் ஃப்ளஷ் வந்து பார்த்திங்கன்னா தோள் பட்டையிலிருந்தோ இல்லைன்னா தொடையிலிருந்தோ தான் எடுக்கிறாங்க. அப்போ இது அந்த எடுக்கும் பொழுது அந்த வேதனையும் அவங்க த பொறுத்துக்கணும். அதே நேரத்தில் அந்த செய்தி இங்கே ஆப்ரேஷன் பண்ணும் பொழுது அந்த வேதனையும் அவங்க பொறுத்துக்கணும். அப்படிங்கிற மாதிரி பல வேதனைகள் அவங்களுக்கு இருக்கும். அப்போ இதுக்குண்டான ஒரு தீர்வு என்னவா இருக்கும், இதுக்கு என்ன, அதாவது பாதிக்கப்பட்டுட்டாங்க, அதுக்கு என்ன நம்ம ரெமடி சீக்கிரம் அவங்களுக்கு என்ன பண்ண முடியுங்கிற ஒரு இதில் தேடும் பொழுது கிடைத்தது தான் இந்த தோல் தானம் அப்படிங்கிற ஒன்று. அது இந்த மாதிரி ஆசிட் அட்டாக் ஆனவங்களுக்கோ அல்லது நெருப்பு பட்டவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் அந்த ஃபயர் பர்ன் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீர்வு அப்படின்னு பார்த்தா இந்த தோல் தானம் அப்படிங்கிறது. இந்த தோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த மாதிரி அறுவை சிகிச்சை மேற்கொள்கிறவங்களுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட தொண்ணூறு ஒன்பது மாதங்கள்லேருந்து ஒரு வருடம் ஆகும் ஒரு சர்ஜரி காய ஆறுறதுக்கு, அதுலேருந்து அவங்க ரெக்கவர் ஆகி வர்றதுக்குன்னு எடுத்தால் இந்த தோல் தானம் மூலமாக பண்ணக்கூடியது வந்து மேக்ஸிமம் மூன்றுலேருந்து நாலு மாதத்துலேயே அவங்களால வந்து இயற்கையான நம்மளுடைய தோல்களை பண்ணும்பொழுது அந்த உங்களுக்கு விரைவான குணம் ஏற்படும். அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த தோல் தானம்ங்கிறது வந்து எல்லா ஏஜ் குரூப்புமே பண்ணலாம். இப்போ மினிமம் ஏஜ் மட்டும்தான் இருக்குது. பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் யார் வேணாலும் பண்ணலாம். தொண்ணூற்றி ரெண்டு வயதில் இருக்கிறவங்க கூட அந்த தோல் தானத்தை பண்ண முடியும். நம்மளுடைய தோல் பகுதி வந்து பார்த்திங்கன்னா எட்டு அடுக்குகளை கொண்டது. இந்த எட்டு அடுக்குல வந்து மேல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் லேயர்னு சொல்லக்கூடியதை மட்டும்தான் எடுப்பாங்க. அது வந்து நம்மளுக்கு சீத்ரூ பேப்பர் மாதிரி, ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் மாதிரி இருக்கும். அதன் மூலமாக வந்து நம்மளோட அதை பா அதை அப்படி வச்சு பார்த்தோம்னா நம்மளுக்கு எதிரில் இருக்கக்கூடிய முகம் தெரிகிற அளவுக்கு அது அவ்வளோ மெலிதான பகுதி தான். அதை வச்சு தான் அவங்க அதை காயம் ஆறுறதுக்கு உபயோகப்படுத்துவாங்க. இப்போ ஈவன் கண் அறுவை சிகிச்சைக்கு வேறு ஏதாவது உடல் உறுப்பு தானத்துக்கெல்லாம் வந்து நம்ம பிளட் குரூப் மேட்சிங் அந்த மாதிரிலாம் நிறைய பார்க்க வேண்டியிருக்கும். பட் இந்த தோல் தானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிளட் குரூப் மேட்சிங்கெல்லாம் பார்க்க வேண்டாம். நம்மளுடைய நம்ம தோலை வந்து உபயோகப்படுத்தலாம். ஈவன் அந்த தொண்ணூறு வயது முதிர்ந்த ஒரு பாட்டியோடைய ஒரு தோலை வந்து இளம் வயதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கூட அந்த தோலை நம்ம வந்து பொருத்த முடியும். அதே நேரத்தில் வந்து யார் தோல் தானம் பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தா தோல் புற்றுநோய் உள்ளவங்க அதை ப பண்ண முடியாது. அதே நேரத்தில் ஹெச்ஐவி பேஷண்ட்டும் இந்த தோல் தானம் பண்ண முடியாது. பாக்கி எல்லாருமே இந்த தோல் தானம் பண்ணலாம். இந்த தோல் தானம் நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா முத முதல்ல ரெண்டாயிரத்தில் தான் பாம்பேல தான் வந்து ஃபஸ்ட்டு அந்த தோல் தானம் அப்படிங்கிற அந்த ஸ்கின் பேங்க் ஒன்று ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்தது. இப்போ ஆல் ஓவர் இந்தியா முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா பதினேழு இடங்களில் இந்த தோல் வங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்கின் பேங்க் இருக்குது. நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டான்லி மருத்துவமனையிலையும் கங்கா மருத்துவமனையிலையும் இருக்குது. கீழ்பாக் மருத்துவமனையில் அதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கேயும் கொண்டு வந்துடுவாங்க. தன்னுடைய உடம்புலேருந்து எடுக்கக்கூடிய தோலை வந்து கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு வந்து நம்ம பாதுகாப்பாக அந்த தோலை வந்து வச்சுக்க முடியும். அப்போ இந்த ஐந்து வருடங்கள் அந்த தோலை பாதுகாப்பாக வைக்கும் பொழுது, ஏன்னா இது சீக்கிரமே கெட்டு போகாத ஒரு இது. எதனால் அது ஸ்கின் பேங்க்கில் தான் வச்சு பண்ண முடியும் அப்படின்னா, ஏன்னா அந்த தோல் கெடாமல் இருக்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட அதுக்கு மைனஸ் நாலுலேருந்து ஆறு டிகிரி வரைக்கும் ஒரு பதப்படுத்தப்பட்ட நிலையில் இருந்தால் மட்டும்தான் அது வந்து பாழாகாமல் வீணாகாமல் அந்த தோல் தான் தோல் வந்து இருக்கும். உலக அளவில் பார்க்கும்பொழுது அதிகபட்சமான ஆசிட் அட்டாக் எங்கே நடக்குதுன்னா பங்களாதேஷ்லேயும் பாகிஸ்தான்லேயும் நடந்துகிட்டு இருக்கு. அதிகபட்சம்னு பார்த்தா பங்களாதேஷ் தான் ரெக்கார்ட் ஆகிருக்கு. நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது இந்த எண்ணிக்கை வந்து குறைஞ்சிட்டு வருது முதல்ல இருந்து. ஏன்னா முதல்ல கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நாலு ஐந்துலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆசிட் அட்டாக் அந்த திராவகம் ஊற்றினவங்களுக்குடைய ப தண்டனைன்னு வந்து பார்த்திங்கன்னா மிக குறைந்த அளவு தண்டனையாக இருந்தது. பட் இப்போ வந்து ரீசன்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எப்படி ஆயிருக்குன்னா அதுக்கு ஆயுள் தண்டனை வரைக்குமே நம்மளுடைய சட்டத்தில் அதை கொண்டு வந்துட்டாங்க. அப்போ இந்த ஆசிட் அட்டாக் ஆனவங்களுக்கு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய அந்த எவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த அந்த டேமேஜை பொறுத்து அந்த ஊற்றுனவங்களுக்கு தண்டனை வந்து லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் வரைக்குமே போயிருக்கு. முதல்ல எல்லாம் ஈஸியாக எங்கே வேணாலுமே அந்த ஆசிட் கிடைக்கும். இப்போ வந்து அந்த எல்லா இடத்துலையுமே சட்டப்படி அந்த அதனுடைய பாதிப்புகளை அளவு கம்மியாக இருக்கிற இடங்க இது மட்டும்தான் ஆசிட்டை விற்க முடியும். பாதிப்பு நிறையா இருக்க ஆசிட்டை ஈஸியாக விற்க முடியாது. இப்போ யாருக்கிட்ட இருக்கும் அவைலபிளாக இருக்குன்னா இந்த தங்க வேலை செய்யக்கூடியவங்கள்ட்ட மட்டும்தான் அந்த ஆசிட் இருக்கும். அதுவுமே வந்து அவங்க ப்ராப்பராக பெர்மிஷன் வாங்கி கவர்மெண்ட்டுக்கிட்ட அப்ரூவல் வாங்கினா மட்டும்தான் அந்த ஆசிட்டை உபயோகப்படுத்த முடியும். தோல் தானம்னு ஒன்று இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாததுனால அதை நிறைய பேர் பண்ணாமல் இருக்காங்க. இந்த விழி விழிப்புணர்வு வந்து அனைத்து மாணவர்களிடத்தும் அதே நேரத்தில் இளைய சமுதாயத்திற்கு இதை கொண்டு போய் சேர்க்கறது தான் என்னுடைய ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோளாக நான் இதை பண்ணிகிட்ருக்கேன். இளைய சமுதாயினர் அதை வந்து தெரிஞ்சுட்டா கட்டாயம் செய்வாங்க. ஏன்னா எல்லாருமே அந்த சேவை மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் தான் இப்போ நம்ம இருக்குது, நம்ம கையில் இருக்குது. ஸோ இதை வந்து ஆஸ் ஒரு பேராசிரியாக என்னால் முடிந்த அளவுக்கு நான் என்னோடய மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே அதை சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இது இதன் மூலமாக இன்னும் நிறைய பேருக்கு அதை தெரிஞ்சு அதை பண்ண அந்த தோல் தானங்கிறத அந்த பதிவு பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆர்வம்.